வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், காலிலேருந்து ஒரே பரபரப்பான தகவல் என்னன்னா, எல்ஐசி உடைய இணையதளம்ல அந்த ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது தான். உள்ளே வந்து நமக்கு தேவையான லாங்குவேஜ் வந்து இருக்குது. பட் அதுக்குமே பார்த்தீங்கன்னா பாஷா அப்படின்ட்டு ஹிந்தியில் வந்து கொடுத்து தான் வந்து அதுக்கப்புறம் உள்ளே போய் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அதை படிக்கிறதுக்கு ஹிந்தி தெரியணும்.
ஹிந்தி தெரியணும். அப்படி என்ன அவசியம், என்ன அவசரம் இப்படி எல்ஐசியை வந்து இவங்க எல்ஐசியை ஃபஸ்ட்டே ப்ரைவேட் பண்ணி அது ஒரு பிரச்சனையாக்குனாங்க. இப்போ அதுலேயும் வந்து ஹிந்தி கொண்டு வந்திருக்காங்களே, என்ன தேவை அது?
இல்லை, இதில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்றைக்கு ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்.
ம் ம்
இந்தியா முழுமைக்குமான ஒரு மீ மிச்சம் இருக்கிறது, இந்த ரசத்தையாவது மிச்சம் வைப்பாம்பாங்க இல்லையா காமெடியில், அது மாதிரி இது ஒன்று தான் மீதி இருக்குங்கிற லெவலில் இருக்குது. இந்திய மக்களுடைய ஒரு எதிர்காலத்துக்கு நம்பிக்கைக்கான ஒரு விஷயமாக அவங்க வந்து ஒரு பணத்தை போட்டு வைக்கிறதுக்கோ அல்லது ஒரு பாலிசி எடுத்து தங்களுடைய எதிர்காலத்துக்கு நம்பிக்கையோடு இருக்கிறதுக்கான ஒரு நிறுவனமாக இருக்குது.
ம்
அதை வந்து இன்றைக்கி ஹிந்தியில் மாற்றிருக்காங்க. எதுக்காக மாற்றுறாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவாக இந்தி வெறி அப்படிங்கிறது வந்து ஒன்றிய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு அந்த இந்தி வெறி வந்துடும்.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்தியா அப்படிங்க என்பது இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் இந்தி இருக்கணும். அப்போது வந்து ஒரு டெல்லியிலேருந்து நாங்கள் ஒரு உத்தரவிட்டால் அந்த உத்தரவு வந்து இந்தியில் விடக்கூடிய உத்தரவை தமிழ்நாடு வரைக்கும், கேரளாவுக்கு வந்து ஆந்திராவுக்கு எல்லா மாநிலத்துக்கும் போய் சேருவதற்கு ஒரே மொழியாக இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு இருக்குது பார்த்தீங்களா.
ம்
அது வெறியாக மாறும் பொழுது தான் அது வந்து எதிர்க்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு வரும். அம்பேத்கர் வந்து இந்தியாங்கிற அமைப்பு உருவாகும் போது அம்பேத்கருடைய இது என்னவாக இருக்குன்னா, இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்கு ஒரு பொது மொழி வேணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார்.
ம் ம்
ஆனால் அவர் சொல்லக்கூடிய மற்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா, அந்த இரட்டை வாக்குரிமை, அதாவது பட்டியலின மக்களுக்கான தனித்த ஒரு விகிதாச்சார அடிப்படையிலான விஷயங்கள்லாம் இருக்கணும், அது ஒரு தலைமை இருக்கணும், அது அவங்களுக்கான உறுப்பினர்கள் இருக்கணும், அது மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் கேட்குறாரு.
ம்
ஆனால் அவர் கேட்குற அதோடு சேர்த்து தான் இது கேட்குறாரு. அதெல்லாம் கொடுத்தா அவர் இந்தியாவுக்கான பொதுவான ஒரு மொழி இருக்கும்போது எல்லோரும் இணைத்து இயங்கலாம் அப்படிங்கிறது.
ம்
அவர் நினைக்கக்கூடிய செட்டப் என்னென்னா, இந்தியாங்கிறது கேஸ்ட், இது கேஸ்ட்டு தான் பின்னி இருக்குது. இப்போ இந்தியாங்கிற நாடை மனைக்கு பேசணும், எப்படி சொல்ல முடியும்? எங்கெல்லாம் சாதி இருக்கோ அதான் இந்தியான்னு தான் புரிஞ்சுக்க முடியும்.
ம்
இதுதான் நம்ம வந்து இது அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மொழியை வைத்து கொண்டு இவர்கள் வந்து ஒரு அரசியல் செய்வது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு டிஷர்ட் பார்த்தோம், Hindi is my national language அப்படின்னு போட்டு ரெண்டு பசங்க வந்து கோயிங் டு பெங்களூர்னு சும்மா ஃபன் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அப்படி பெங்களூரில் போய் இறங்கணும்னு செருப்படி விழுகணும்னு வச்சுக்கோங்களேன், இறங்கி ஏர்போர்ட் வெளியே வந்தோடனே. ஆனால் வந்து அது வந்து இருக்கிற ரிஸ்க்கான ஜாப் இதுதான். இப்படி ஒரு டிஷர்ட்டை போட்டு பெங்களூர் போகிறது அப்படின்னா என்ன காரணம்?
பெங்களூர் போறது.
பெங்களூரில் வந்து காலம் கடந்து தமிழ்நாடு வந்து நூறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போராட்டத்தை பண்ணி நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரோம்.
ம்.
எந்த சூழல்லையும் இங்கே வந்து இன்னொரு மொழிக்கு அனுமதி கிடையாது. நாங்கள் வந்து உங்களோட தொடர்பு கொள்வதற்கு, ஏன்னா நீங்கள் வெள்ளைக்காரனுடைய செட்டப்பில் தான் இருக்கீங்க, அவன் செட் பண்ணி கொடுத்து போன ஒரு நாட்டை தான் நீங்கள் அப்படியே வாங்கி வச்சுருக்கீங்க.
ம்.
ஸோ அவன் என்ன சிஸ்டம் வந்து எல்லாமே இங்கிலீஷில் வச்சுருந்தான். ஸோ உங்களை தொடர்பு கொள்வதற்கு நாங்கள் ஆங்கிலத்தை வைத்துக் கொள்கிறோம், எங்களை ஆண்டு ஆண்டு கொள்வதற்கு நாங்கள் தமிழை வைத்துக் கொள்கிறோம்.
ம்.
ஸோ நம்ம அதில் வந்து நம்ம சரியாக இருக்கும். ஆனால் இப்போ தான் வந்து கர்நாடகா போன்ற மாநிலங்களில் அவர்கள் வந்து த நாங்கள் தங்கள் இழந்த விஷயங்களை பற்றி யோசிக்கும் போது அவர்கள் ஒரு பெரிய ஒரு மிக முக்கியமாக தங்களுடைய மொழி அப்படிங்கிறது விஷயமாக வருது.
ம்.
அது குறிப்பாக வந்து கர்நாடகாவுக்குள்ளே வந்து இறங்கி பெங்களூரில் வந்து ஹிந்தி தெரியலைங்கிறதுக்காக ஆட்டோ டிரைவர் அடிக்கிற லெவலுக்கு போகுது.
ம். ம்.
நீ இந்தியாவில் வந்துட்டு நீ ஹிந்தி பேச மாட்டியான்னு சொல்லி ஒரு ஆட்டோ டிரைவர் அடிக்கவும் தான் வந்து செய்திகள் வருது. அதுமாதிரி மெட்ரோவில் வந்து ஹிந்தி எழுத்துக்கள் அழிப்பு போன்ற விஷயங்கள் அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இது பஞ்சாபில் நடக்குது. ம மகாராஷ்டிராவில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்துகள்லேயே மர மராட்டி மொழியில் எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
எண்கள், தமிழ் எண்கள் இருக்கு இல்லையா இங்கே, அது மாதிரி வந்து நம்ம நம்ம பேருந்துலாம் எழுதுறது இல்லை.
ஓகே, ஓகே. ஆ.
ஆனால் இப்போ மும்பையில் இப்போ மாநகர பேருந்துகளில் நீங்கள் வந்து மராட்டி மொழியில் தான் எழுதியிருக்கும், மராட்டி மொழியில் தான் எண்கள் எழுதியிருக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் எட்டாம் பதிமூணாம் நம்பர் பஸ்ஸு, பதினெட்டாம் நம்பர் பஸ்ஸுலாம் பார்க்க முடியாது.
ம்.
அங்கே மராத்தி தெரிஞ்சால் தான் போக முடியும்.
ம். ஓகே.
அவ்வளோ தூரம் அங்கே இருக்குது இன்றைக்கும்.
Okay, okay.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் அந்தந்த தேசிய இனங்கள் தங்களுடைய மொழியை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய இதில் வந்து இருக்காங்க.
ம். ம்.
அப்படி ஒரு சூழலில் தான் இந்தியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியான இதில் வந்து இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு இன்சூரன்ஸுடைய காப்புறுதி நிறுவனத்தினோட சைட்டே மாற்றினாங்க அப்படின்னா அதுக்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க காலையிலேருந்து.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எஸ்ஆர் சேகர் வந்து பேசுகிறாரு இப்போ பாஜகலேருந்து.
ம்.
இப்போ என்ன நீங்கள் என்ன நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் மாற்ற வேண்டியது தானே, ஹிந்திலே இருந்தால் ஹிந்தி தான் வரும், அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணால் அப்புறம் அரபியாக வரும். அதுவும் பாருங்க, உதாரணத்துக்கு அரபி தான் காட்டுறாங்க, இது அரபியாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். ம். அரபி. ஓகே.
அப்போ முதல்ல அது வந்து ஒரு இங்கிலீஷாக மாற்றுவதற்கு ஒரு செலெக்ஷனுக்கு முதல்ல வந்து அதுக்காவது தெரியணும் ஹிந்தி, அது எங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
இதெல்லாம் விட ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திரு selvaperunthagai அவர் வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கார்.
ம். பெருந்தகை.
இந்தியா என்பது பொதுமையான எல்லோருக்கும் பொதுவான நாடு, இப்படி ஒரு நாட்டில் இது போன்ற செயல்களை வந்து செய்யக்கூடாது, வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காரு.
ம்.
திமுகவினுடைய அந்த நெஞ்சு ஆவி பூரா போச்சு மயில். அது மாதிரி வந்து காங்கிரஸுக்காரங்களோட இந்திக்காக சண்டை போட்டே தான் நெஞ்சு ஆவி பூரா போச்சு.
ம்.
தினமும் ஒரு சொல் அப்படின்னு சொல்லி வந்து ஒன்றிய அரசு நிறுவனங்களில் ஹிந்தியை கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு சொல்லுன்னு போர்டு போட்டு வைப்பாங்க. அதை இந்த இந்த உத்தரவெல்லாம் வந்து ஜியோலாம் போட்டது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்.
ம். ம்.
ரயில்வேயில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் எழுதி வச்சுருப்பாங்க, தினமும் ஒரு வார்த்தை கற்றுக்கொள்ளுங்கள், ஹிந்தியிலேருந்து ஒரு வார்த்தை கற்றுக்குங்க அப்படின்னு. அவன் அண்ணா தான் கேட்டார், அதில் கற்றுக்கிறது என்னப்பா இருக்குது, மூணு மாதம்தான் அதில் கற்றுக்கிற போதும் அப்படின்னு.
ம். மொத்தமே போதும்.
அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் போன்ற கட்சிகளே இந்த இது இதற்கு முன்பாக வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்திய எதிர்ப்பு போர் என்பது காங்கிரஸுக்கு எதிராக நடந்தது தான்.
ம்.
அப்படியேப்பட்ட ஒரு கட்சியினுடைய மாநில தலைமையை எதிர்க்கக்கூடிய சூழலில் தான் வந்து பாஜகவினுடைய ஆட்சி லட்சணங்கள் இருக்குது.
ம்.
நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பார்ப்பாங்க, இதெல்லாம் ட்ரை.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், சீண்டி பார்ப்போம், அமைதியாக போனால் இதை அப்படி நடைமுறைப்படுத்திடுவோம் அப்படிங்கிறது.
ம், ம், ம்.
நேற்றைக்கு பாஜகவினுடைய தீன்தயாள் உபாத்யாவினுடைய பிறந்தநாளுக்கு வந்து டெ டெல்லியில் வந்து மருத்துவர்கள் ஆட்டம் போட்ட வீடியோலாம் வெளியாச்சு.
ம், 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 ம்.
ஒரு பக்கம் ஜான்சியினுடைய குழந்தைகளை பற்றி தமிழ்நாட்டில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம். அங்க
அதே அம்மா பக்கத்து மாநிலம் அங்கே அங்கே நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்துக்கு வந்து எந்த விதமான இதுவுமே இல்லாமல் அப்படி ஒரு ஒரு கொண்டாட்டம், அதுவும் அவருக்கு ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு நபருங்கிறதுனால அதை தான் முதன்மை செய்தியாகிறாங்களே தவிர இந்த ஜான்சி செய்தியை வட இந்திய ஊடகங்கள் ஒரு பொருட்படுத்தவே இல்லை.
ம்.
எவ்வளோ வேதனைக்குரிய விஷயம் இதெல்லாம்.
ம், ம். சார், இன்னொரு பக்கம் இந்த மணிப்பூர் இஷ்யூ தான். நம்ம நேத்து கூட இந்த நிகழ்ச்சியில பேசியிருந்தோம். நீங்களே சொன்னீங்க, இது வந்து அங்கேருந்து அடுத்தடுத்து பரவ போகுது பாருங்கன்ட்டு. இப்ப என்னன்னா மணிப்பூருடைய எல்லையை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னா அங்க இவ்வளோ பெரிய கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. மோடி வந்து சொன்ன மாதிரி அங்க போய் அங்க என்னன்னு பார்க்கணும். அதை விட்டு இங்க எல்ஐசியில வந்து ஹிந்தியை மாத்திட்டு இருக்காங்க. அது ஒரு தேவையில்லாத வேலை. எது எதுக்கு முக்கியத்துவம் தரணுமோ அது வந்து கொடுக்காம இருக்காங்க. இன்னொன்னு அங்க இருக்கக்கூடிய, அதாவது மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பாஜக ஆட்களே வந்து ஒன்றிய பாஜகவுக்கு வந்து கெடு அனுப்பியிருக்காங்க. சீக்கிரமா ஒரு முடிவை சொல்லுங்க, என்னதான் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதாவது பாஜகவை சேர்ந்தவங்கள அந்த இடத்துல இருந்தாலும் பொருட்படுத்தாம இருக்கக்கூடிய ஒரு பாஜகவா தான் இதை பார்க்க முடியுது இல்ல?
இல்லை, இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து அந்த இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலம் விட்டது. அதற்கு பிறகு அவர்கள் காவல்துறையில் போய் வந்து உதவி கேட்டு ஒளிகிறாங்க. காவல்துறையில் கொண்டு போய் கலவரக்காரர்கள் கையில் கொடுத்துட்டு வந்தாங்க.
ம், ம், ம்.
இது வந்து நாடு முழுக்க அந்த வீடியோ பரவி இதாச்சு.
இது
ஆனால் அதை விட மோசமான சம்பவமாக வந்து ஒரு ஆறு பேர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
அது வெளியிலேயே வரல பாருங்கள்.
வரல.
ஏன்னா இன்ட இன்டர்நெட் இணைப்பு கட்ஸ் அங்கே வந்து கட் பண்ணிட்டாங்க.
ம், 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 ம்.
கட் பண்ணிவிட்டு வட இந்திய ஊடகங்களும் சரி, இப்போ இந்திய அளவிலான ஊடகங்கள், பல மொழிகளில் இயங்கக்கூடிய ஊடகங்களும் சரி, இந்த செய்தியை பெரிய செய்தியாகவே ஆக்கலை. நீங்கள் இரண்டு பேர் வந்து இது பண்ணாங்க, ஒரு அது பாரத தாயின்னு சொல்லி உள்ளா பண்ணால் வந்து இது பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி உணர்ச்சிவசப்படக்கூடிய அளவில் சம்பவங்கள்லாம் நடந்ததெல்லாம் காலகட்டத்திலாம் இருந்தது. துப்பாக்கியை தூக்கிட்டு போனாங்க, அவ்வளோ தூரம் நடந்துச்சு, பேசிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் ஆறு பேரை தூக்கிட்டு போய் வச்சு கொலை செய்திருக்காங்க. அதில் வந்து பெண்களும் வந்திருக்காங்க.
ம்.
அதை பற்றி யாருமே பேசலையே. இது இது இல்லாமல் வந்து நிறைய பெண்கள் காணாம போயிருக்காங்க.
ம்.
தொடர்ந்து விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆனால் இதில் வந்து குக்கி இன மக்கள்ங்கிறது வந்து அது வெறும் மணிப்பூரில் மட்டும் இல்லைங்கிறதான் செய்தியே.
ம், ம், ம்.
அதை வந்து அந்த செவன் சிஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஏழு மாநிலங்கள்லேயும் அவர்கள் வந்து மலைத்தொடர்களில் ப பரவி இருக்காங்க.
இருக்கிறாங்க.
ம ஸோ நீங்கள் வந்து இது ஒரு இடத்துல முடிகிற பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு பக்கம் அவர்களை வந்து நீங்கள் வந்து பலவீனமானவர்களாக கருதி அது அரசே வந்து நீங்கள் வந்து எதிராக சில விஷயங்களை பண்ணீங்கன்னா அது மற்ற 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 இடங்களில் வந்து ஏற்கனவே நீங்கள் இப்போ அது மற்ற இடங்கள்லாம் எல்லாமே மோசமான இடங்கள் தான்.
ம்.
ஏற்கனவே தனிநாடு கேட்கக்கூடிய கு நாகாலாந்தாக இருக்கட்டும், மற்ற மாநிலங்கள் மணிப்பூர் சிக்கிமாக இருக்கட்டும், எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து தீவிரவாத குழுக்கள் அது இதுன்னு சொல்லி பல்வேறு பிரச்சனைகளை வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து மீண்டும் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு வேடிக்கை பார்க்குறாரு.
ம், ம்.
மோடியும் வந்து அதை பற்றி எந்த கருத்தும் சொல்ல மாட்டேங்கிறார்.
ம், ம்.
ஜார்க்கண்டில் போய் பிரச்சாரம் பண்ணுறதற்காக தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய பிரச்சார பாரதி போன்ற விஷயங்கள்லாம் ஒரு பிரசாத் முண்டாவை பற்றியும் பழங்குடி மக்களுக்கு இந்த அரசு என்னெல்லாம் பண்ணியிருக்குது பற்றி இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. டே ஓட்டு போய் அங்கே கேளுங்கடா, எங்கிட்ட எங்கடா சொல்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும்டா, அதனால தான்டா தமிழ்நாடு பாஜகவை வைக்க வேண்டிய இடத்துல வச்சுருக்கு.
ம். ம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த தேசிய வானொலிகளில் இங்கே வந்து பழங்குடி மக்களுக்கு வந்து இந்த அரசு அப்படி பண்ணியிருக்கு இப்படி பண்ணியிருக்குன்னு மோடியினுடைய பிரசாதங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ஆனால் உண்மையாலுமே வந்து அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தலில் இவங்க வந்து செய்யக்கூடியதை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய மணிப்பூரில் வந்து பழங்குடி மக்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கொடூரம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அதை பற்றிலாம் ஒரு வாரத்தை கூட வரைக்கும் இது வரைக்கும் மோடி பேச மாட்டேங்கிறாரு. நம்ம தான் நேற்று கூட நம்ம பேசணுமே, இந்த குழந்தைகளுக்கு வந்து பேசும்போது கூட நீங்கள் உக்ரைனில் நடந்த போரில் இறந்த குழந்தைகளுக்காக மோடி கண்ணீர் விட்டு அழக்கூடிய வீடியோ காட்சியெல்லாம் வந்துச்சு.
ம், ம், ம். பேசுறது. ம். ம்.
நேற்று ஜான்சியில் அத்தனை குழந்தைங்க செத்து போச்சு, ஒரு வாரத்தை கூட பேசலையே.
ம். சார், ஜார்க்கண்ட் இந்த சட்டசபை தேர்தலை ஒட்டி விளம்பரங்கள்லாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மாதிரி வந்து வேடம் போட்டு, அதாவது தொப்பி தாடி இந்த மாதிரிலாம் வச்சுட்டு அவங்க இந்துக்களுடைய வீடுக்கு உள்ளே நுழைஞ்சு அவங்க வீட்டை வந்து ஆக்கிரமிக்கிற மாதிரியான ஒரு ஆடை வந்து போட்டிருக்காங்க. உடனே எதிர்ப்பு எல்லாருமே தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் எவ்ரி டைம் பார்த்தீங்களா இதவே அவங்க வந்து கண்ணும் கருத்துமா இந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருது.
இல்லை, இதில் தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
தெரியல, இல்லாத வியாக்கியானம்லாம் பேசுகிறாங்க தேர்தல் கமிஷன்னு. பக்கத்தில் சுவரில் சுவர் எழுத்துக்களில் கூட கருப்பு சிவப்பு தெரிஞ்சால் அதை வந்து போஸ்டர் ஒட்டுறது, முதலமைச்சருடைய ஃபோட்டோ ஏதாவது ஒரு இது இடத்துல இருந்தால் கூட அந்த இடத்துல இங்கே ஒட்டக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அவ்வளோ தூரம் நான் ரொம்ப கரெக்டு ஸ்ட்ரிக்ட்டுங்கிற மாதிரி பண்ணக்கூடிய தேர்தல் ஆணையம் இவ்வளோ பெரிய ஒரு வகுப்புவாத பிரச்சனையை கிளப்பக்கூடிய அளவில் வந்து ஒரு அந்த ஆடை வந்து பார்க்க முடியல, அப்படி இருக்குது.
ம். ம்.
ஏன்னா ஒரு எப்படி ஒரு ஜெர்மனியில் ஒரு நாஜிக்களுடைய பிரச்சாரம் இருந்ததோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ஒரு விளம்பரம் தான் இந்த இது.
ம். விஷயமா தான் இதை பார்க்கணும். ம்.
நீங்கள் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நாஜிக்கள் வந்து இதை தான் பண்ணாங்க. எப்படி வந்து யூதர்கள் மீதான ஒரு வெறுப்பை வந்து அந்த மக்கள் மீது வெறுப்பு கொண்டு வர்றது, அதன் மூலமாக யூதர்களை எதை செய்தாலும் இவர்களுக்கு வந்து அதில் வந்து எந்த இதுவும் இல்லை.
உருவாக்குறதுக்கு. ம்.
வதை முகாமுக்குள்ளே அனுப்பி வச்சு அவர்களை வந்து சித்திரவதை கூடங்களில் வந்து வச்சு ஒரு அதில் வேலை வாங்குறது, உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள்ட்ட உடல் உழைப்பு, இந்த மாதிரியான வந்து அல்லது சோதனைங்கிற பேரில் வந்து மனித சோதனை நேரடியாக படுத்து நடத்துறது, மொத்தமாக கேஸ் சேம்பரில் அடைச்சி கேஸை வந்து உள்ளே போட்டு கொலை செய்கிறது, இது மாதிரி எதை செய்தாலும் அதை வந்து அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் வந்து நாஜிக்களுடைய பிரச்சாரம் இருந்தது.
ம். ம்.
அதனால தான் சில சொ அந்த சொற்களையே அந்த சின்னமே வந்து இன்றளவு வந்து அச்சத்துக்குரிய விஷயமாக இப்போ யூடியூப்பில் கூட நீங்கள் ஹிட்லருடைய முகத்தை நீங்கள் தமிழில் வச்சா போகாது. அந்த அளவுக்கு வந்து அதை வெறுக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமாக நாஜிசம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, இப்படி வந்து ஒரு வெறுப்பை வந்து தூண்டி அதன் மூலமாக ஒரு மக்கள் திரளை வந்து படுபாதக செயலுக்கு வந்து தயார்படுத்துவது தான். இப்போ ஒன்றும் இல்லை, அது அதில் கா அந்த அந்த வீடியோவில் பாருங்கள், அந்த விளம்பர துணுக்கில் ஒரு அமைதியாக ஒரு குடும்பம் வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு வீட்டில் ஒரு கீழே ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டு, மேலே இருக்கக்கூடிய பெரிய ஒரு பங்களா மாதிரியான வீட்டில் அவங்க ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி, ஒரு ரெண்டு குழந்தைகளும் ஒரு அப்பா அம்மா மட்டும் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் சந்தோஷமாக இருக்கும். உடனே ஒரு பெல் அடிக்கிற சத்தம் கேட்கும். கதவை திறந்தால் திபு திபு திபுன்னு உள்ள கூட்டம் வருவாங்க.
இஸ்லாமிய.
வந்து அந்த வீட்டை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து பயன்படுத்தி கொள்வார்கள். அவங்க குளியல் அறையில் போய் குளிப்பார், இன்னொரு பக்கம் துணி துவைப்பாங்க, துணி துவைச்சி நடுகாலில் காய போடுவாங்க. குழந்தைகள் நிறையா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பை உருவாக்கி பார்ப்பவர்களுக்கு ஒரு அச்சமூட்டுவது, பார்ப்பவர்களுக்கு ஒரு மத ஒரு வன்மத்தை வந்து விதைக்கிறது.
ம்.
இவர்கள் இப்படித்தான், இவர்கள் வந்தாலே இப்படித்தான், இல்லை இவர்கள் இங்கே இருந்தாலே இப்படித்தான், இவர்கள் பக்கத்தில் நம்ம இருந்தாலே இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு நினைப்பை தூண்டக்கூடிய அளவில் இருக்குது.
ம், ம்.
மூன்றாவது முறை மோடிக்கு வாய்ப்பு கொடுத்தா இப்படி தான் பண்ணுவார். இதுதான் அவங்க அவங்களுடைய இது. ஏன்னா இந்த ஒரு விதை வந்து இதற்கு பிறகு அவங்க அதிகாரம் கைவிட்டு போனாலும் கூட இந்த விதைத்து விட்டு போன இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இது இன்னும் காலகாலத்துக்கு நிற்கும்.
ம், ம், ம்.
இதுக்கு வந்து மதிமயங்கக்கூடிய ஆட்கள் வந்து அந்த சிந்தனையோடய திரும்ப இருப்பான்.
ம். ம்.
ஒரு நூறு பேரில் மூணு பேர் வந்து ஒரு வலதுசாரியாக மாறான்னு வச்சுக்கோங்க. இது போன்ற இதை வந்து கரெக்டு தான் ஏன் சொல்கிறது, நம்ம ஊருக்கு எதுக்கு அவங்க வராங்க அப்படின்னா என்ன ஒரு வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறான்னா அப்போ அது அவனுக்கு வெற்றி தானே எடுத்தவனுக்கு.
அந்த மாரி. ம், ம், ம்.
நூற்றில் மூணு பர்சன்ட் பேசினா போதும் அப்படின்னு நினைக்கிறான்.
ம்.
அந்த மூணு பர்சன்ட்டை வைத்து கொண்டு அடுத்து ஒரு முப்பதாக மாற்றலாம், அதுக்கு ஒரு காலம் வரட்டும், அதுக்கு ஒரு காலம் வர வரைக்கும் நம்ம பண்ணுவோம்.
ம், ம்.
இப்படி இது எல்லாமே எழுபது சதவீதம் நமக்கு பக்கம் வந்ததுக்கு பிறகு இந்த நாட்டை ஒட்டுமொத்தமாக மாற்றி விடுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளான். இந்த இந்த விளம்பரம் என்பது மிக மிக மோசமான ஒரு வடிவத்தில் வந்திருக்குது. இதை வந்து உடனடியாக தடை செய்யணும். இன்னும் தடை செய்கிறத விட வந்து என்னென்னா அவர்கள் போட்டியிடக்கூடிய இடங்களை கூட வந்து ரத்து பண்ணணும், தேர்தலை நிறுத்தி வைக்கணும், மன்னிப்பு கோர வைக்கணும் பாஜகவை. அவ்வளோ தூரம் கொடூரமாக இருக்குது இந்த இது. உண்மையாக சொல்லப்போனால் இது வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்கே அரேபியாவிலேருந்து வந்தவங்களா, இல்லை ஈரான்லேருந்து பெர்சியாலேருந்து வந்தவங்களா?
ம், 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 ம்.
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் மதம் மாறாங்க.
இங்கேருந்து.
உங்களுடைய இந்து மதத்தினுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் அல்லது அவருடைய ஏற்புக்காக மதம் மாறிக்கிறாங்க. அறநூறு வருஷம் அந்த பகுதியை வந்து முகலாய மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. அப்போ அதனால் பல்வேறு காலகட்டங்களில் இப்போ அரசு பதவிக்கு போகக்கூடியவர்கள் பல்வேறு அந்த அதில் இருக்கவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமண உறவின் மூலமாக மதம் மாறுறாங்க. அவர்கள் உன்னுடைய சகோதரர்கள் தான் எப்படி வெளியே பார்த்தாலும். அப்படி இருக்கும்போது அவர்களை வந்து நீ வந்து வேற எங்கேயோ இருந்து வந்த மாதிரி நீ காட்டுனா உண்மையாலுமே வேற எங்கேயோ இருந்து வந்தது யார்?
ம், ம். ம், ம், ம்.
D N A, R N A, gene reading, gene mapping எது வேணாலும் பண்ணி பார்க்கலாம். யார் வெளியிலேருந்து வந்தாங்க, யார் ஏன், அதாவது ஒரு இந்தியாவிலேருந்து ஆதி இந்தியர்கள் யார், இந்தியாவுக்கு வெளியிலேருந்து வந்தவர்கள் யார் அப்படின்னு நம்ம வந்து இப்போ பார்க்கலாமே. ஒரு எவ்வளோ நாள் வேணால் கணக்கு வச்சுக்கோ.
ம், ம், ம்.
முகலாய படையெடுப்பு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடினா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷம் கணக்கு வச்சுக்கோ, ஐயாயிரம் வருஷம் முன்னாடி கணக்கு வச்சுக்கோ, ஒரு மேப்பிங் பண்ணி பார்த்துடலாமே அப்படின்னு வந்து அறிவியலாளர் கேட்டால் பதில் சொல்லுவாங்க பாஜகக்காரங்க.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
இப்போ பேச சொல்லுங்கள், யார் இந்தியர்கள், இந்திய இந்த மண்ணுக்கு உரியவர்கள் யாரும் தெரிஞ்சு போயிருமா இல்லையா?
சார், இங்கே பாலி ஹவுஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி ஏற்கனவே தமிழ்நாடோட வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இருக்காங்க, சிறப்பாகவும் செயல்பட்டு செயல்பட்டுட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது.
இங்கே செயல்பட்டுட்டு இருக்காங்க.
இப்போ திரும்ப அவங்க வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தருணத்தில் இப்போ அங்கே ஐடி ரைடு வந்து போயிருக்கு. இப்போ ஐடி ரைடு அங்கே போயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க இந்தியாவில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வந்து பிடிக்காம அது போகுது அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை கம்பெனியில் ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்?
இல்லை, அது ஆனால் அந்த வருமான வரித்துறைகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க வந்து ரொம்ப முக்கியமாக அவங்க சொல்லக்கூடிய விஷயமே வந்து நாங்கள் வந்து வருமான வரி ஏய்ப்பு வந்து கண்டுபிடிக்கிறோம், இதன் மூலமாக நாட்டுக்கு நன்மை விளையுது, வரி ஏய்ப்பை கண்டுபிடித்து அதனுடைய வரி வருவாயை வந்து அரசுக்கு தான் கொடுக்குறோம், அரசு திட்டங்களுக்கு செலவு பண்ணுது, அதனால் வந்து நாங்கள் நல்லது தான் பண்ணுறோன்னு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் ரெய்டு யாருக்கு போகுது அப்படிங்கிறது இப்போ இரண்டு நாளைக்கு முன்பாக கூட வந்து ஒரு ரெய்டு நடந்துச்சு, இடி ரெய்டு.
ம்.
இந்த மாதிரி வந்து பல ரெய்டுகள் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
நேற்றைக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தொழிலதிபருக்கு பெயில் கொடுக்குறாங்க. பெயில் கொடுக்கும்போது வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஐயாயிரம் கேஸ் போட்டிருக்கீங்க, இந்த ஐயாயிரம் வழக்கு கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகளில், நான் சொல்கிறது பத்து ஆண்டுகள் சொல்லலை, பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளில் வந்து ஐயாயிரம் வழக்கு போட்டிருக்கீங்க, வெறும் நாற்பது வழக்குகளை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க, அந்த நாற்பது பேரில் ஒருவர் கூட அரசியல்வாதி கிடையாது.
ம். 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 ம்.
அப்போ என்னை பார்த்தா எப்படி தெரியுதுங்கிற மாதிரி வந்து உச்சநீதிமன்றம் வந்து கேட்டு தான் வந்து பெயில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவங்களுடைய ரெய்டு இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான அரசியல் உள்நோக்கத்தோடு இருக்குது.
ம்.
நம்ம நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். தேர்தல் பத்திர ப ப இதே பார்த்திங்கன்னா எந்த கம்பெனிக்கு ரெய்டுக்கு போகிறாங்களோ அடுத்த வாரமே வந்து ரெண்டு வாரம் கழிச்சு இந்த கம்பெனிக்கார பேரை நேராக போய் மும்பையில் போய் எஸ்பிஐயில் போய் பாண்டு வாங்கிட்டு யாரு கொடுக்கணுமோ கொடுத்துட்றேன், அவன் தப்பிச்சுக்கிறான்.
ம். இன்வெஸ்ட் பண்ண
வழக்கு அந்த ரெய்டுக்கு வந்ததுக்கு பிறகு நடந்த எல்லா விவரமும் அப்படியே கிடக்குது. இதுதான் இந்தியா முழுக்க வந்து நடந்திருக்குது.
நடந்திருக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசுடன் ஒரு நிறுவனம் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுது, தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்காக மேற்கொண்டு இன்னும் இருநூறு கோடி ரூபாய் தமிழ் இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதலீடு போடுறேன்னு சொல்லி அவங்க வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டால் உடனடியாக வந்து அந்த ரெய்டு பின்னாடியே ஒரு ப பத்து நாளில் ரெய்டு போகுதுன்னா அப்போ நிறுவனங்களை நீங்கள் மிரட்டுறீங்களா, குஜராத்தை நோக்கி கொண்டு போகிறதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிற கேள்வி சாமானிய மக்கள்.
ம். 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 ஏற்கனவே எல்லாமே அங்கே தானே சார் போயிருக்கு. ம்.
அதுதான் இப்போ கிட்டத்தட்ட வந்து எல்லா நிறுவனங்களும் இந்தியாவுக்கு வரக்கூடிய பல்வேறு செமிகண்டக்டர் நிறுவனங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக ஒன்றிய அரசு குஜராத்தின் சார்பாக டீல் பேசுது.
ம். ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டின் ஒரு ஒரு ஃபேர் போடுறாங்க, வெளிநாட்டில் ஒரு ஃபேர் போடுறாங்க அப்படின்னா அங்கே போய் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதிகள் இருப்பாங்க, ஆந்திரா பிரதிநிதிகள் இருப்பாங்க, குஜராத்தினுடைய பிரதிநிதிகள் இருப்பாங்க.
ம்.
இப்போ ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு ஒரு கம்பெனிக்காரங்க வந்து பார்த்துட்டு போகிறப்ப இங்கே தமிழ்நாட்டில் என்னென்னலாம் நம்ம சோர்சஸ் இருக்குது, நம்ம என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம், எவ்வளோ போர்ட் இருக்குது, எவ்வளோ இன்லேண்ட் போர்ட் இருக்குது, எவ்வளோ சீ போர்ட் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அங்கே உள்கட்டமைப்பு இருக்குது அப்படிலாம் சொல்லி எவ்வளோ சிப்காட் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் சொல்லி நம்ம எவ்வளோ பவர் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும், எவ்வளோ உங்களுக்கு தர முடியும், எவ்வளோ மனித வளம் இருக்குது அப்படின்னு சொல்லி டேட்டா கொடுப்பாங்க.
ம். ம், ம். ம்.
இதெல்லாம் சொல்லி தான் நம்ம வந்து வரக்கூடிய தொழிலதிபர்களை கவர்ந்து நம்ம வந்து இங்கே இழுத்துட்டு வரோம். இது இல்லாமல் முதலமைச்சருடைய பயணம், தொழில்துறை அமைச்சருடைய பயணம், முதலமைச்சர் போய் அமெரிக்க நிறுவனங்கள்கிட்ட பேசி கொண்டு வர்றது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது.
ம், ம், ம்.
இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்போது நாம் நமக்காக வேலை செய்து கொண்டு இருக்கும்போது ஒன்றிய அரசு பார்த்திங்கன்னா குஜராத் மாநில அரசுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. செமிகண்டக்டர் ஃபேக்ட்ரிகளை வந்து நேரடியாக குஜராத்துக்கு கொண்டு வாங்க, குஜராத்துக்கு கொண்டு வந்தால் எங்களை வந்து இவ்வளோ தூரம் வந்து இந்திய அரசு சப்சிடி கொடுக்கும், இந்திய அரசு உதவி பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்லாம் சொல்லி செய்திகள் வந்துகிட்டு இருக்குது.
ஓகே.
இதுவே நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது.
ம், ம்.
அப்போ ஒரு ஒரு நீங்கள் இந்தியா அப்படிங்கிறது குஜராத் மட்டும்தானா, மற்ற மாநிலங்கள் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு வருது.
ம், ம். சார், ஒருங்கிணைந்த மருத்துவ சேவைக்கான அந்த ஒன்றிய அரசுடைய அந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா, பட்டியலை வந்து ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஓபிசியில் ஒருத்தருக்கு கூட வந்து இடம் கிடையாது. ஓபிசி ஜீரோன்னு போட்டிருக்காங்க. பழங்குடியினரில் ஒரு பன்னெண்டு பேரும், இடபிள்யூஎஸ்ல வந்து ஒரு பதிமூணு பேரும் அப்படின்ற மாதிரி தேர்வு செஞ்சுருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கான ஒரு இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து இருக்கும் தானே, இருந்தும் வந்து ஏன் அவங்களுக்கு கொடுக்காம இருக்குது இந்த ஒன்றிய அரசு?
இல்லைங்க, அதுதான் தொடர்ந்து இது மட்டும் கிடையாது, பல்வேறு இட ஒரு இதுலேயும் வந்து நம்ம வந்து ஓபிசிகளுக்கான ஒரு பட்டியல் வந்து ஒரு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இதில் பழங்குடியின் பட்டியல் எப்படி உள்ளே வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா பழங்குடியினருடைய சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் பண்ணணும்.
ம். ம். ஓகே.
நிறையா இப்போ ராஜஸ்தானில் ஒரு கம்யூனிட்டியினுடைய இப்போ ஒரு பின் பெயர் வந்து ஒரு இருக்குதுன்னா, அதுவே குஜராத் இதில் ஒரிசாவில் வந்து அந்த அதே சாதியினுடைய பெயரை போட்டுக்கொண்டால் அவர்கள் வந்து பட்டியலினத்தில் வந்துடுவாங்க, பழங்குடி மக்களாக மாறி விடுவார்கள்னு சொல்லிட்டு அப்படிலாம் நடக்குதுங்கிற ஒரு செய்தியெலாம் இருக்குது.
ம், ம், ம்.
ஸோ அதனால் அந்த பழங்குடி பதிமூணு பேருங்கிறது கூட நம்ப தகுந்ததாக இல்லை.
ம்.
ஏன்னா ஓபிசிகளே எங்கள் பட்டியலில் வராத போது எப்படி வந்து இப்போ பட்டியலின மக்களும் பழங்குடி மக்களும் வந்திருக்க முடியும்?
இல்ல. எப்படியா? அதுதான்.
இன்றளவும் வந்து
ஒருத்தர் எய்ம்ஸ்ல வந்து தன் பையனுக்கு சீட்டு வாங்கணுன்ட்டு ஓபிசின்னு மாத்துனாரு.
ஆ அதான் அதுதான் எல்லாமே நடந்திருக்கும்.
அந்த மாரி கூட வாய்ப்பு இருக்குங்களாமா? ம்.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இப்போ திமுக வழக்கு போட்டு தான் உயர்கல்வியில், அதாவது மருத்துவ உயர் உயர் படிப்பில் இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அது வந்து விபி சிங் காலத்தில் கொண்டு வந்த சட்டம்.
ம்.
அது திமுகவினுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தின் காரணமாக விபி சிங்கும் வந்து திறந்த மனது உள்ளவர். அவர் உயர் சாதியை சேர்ந்தவர். ஆனால் அவர் வந்து மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமுல்படுத்தி அதன் மூலமாக ஆட்சியை விட்டு போனார். பரவாயில்ல, நான் ஆட்சியை விட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி இந்தியாவில் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள், அவர்களுக்கு நன்மையை செய்து விட்டு போகிறேங்கிற நம்பி நிறைவோடு போகிறேன்னு போனார் அவர்.
ம். ம்.
ஆனால் அவர் சொல்லி கொடு முடிச்சுட்டு போய் எவ்வளோ வருஷம் ஆகுது? எண்பத்தி ஒம்போதில் தொண்ணூறில் நடந்த விஷயம். முப்பது வருஷத்துக்கு அப்புறம், முப்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் திமுக வழக்கு போட்டு, திமுகவினுடைய எம்பி வில்சன் அவர்கள் வந்து வழக்கு போட்டு திமுகவின் சார்பில் மருத்துவ மேற்படிப்புக்கான இட இடஒதுக்கீட்டில் வந்து வெற்றி பெற்று மூன்று ஆண்டுகளாக நாலாயிரம் மாணவர்கள், நாலாயிரத்தி ஐநூறு மாணவர்கள், இந்த வருஷம் ஐயாயிரத்தி நானூறு மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க.
ம்.
ஒரு ஒரு இந்த ஒரு விஷயம் கூட ஒரு நடைமுறைப்படுத்துறது கூட முப்பது வருஷமானா கிட்டத்தட்ட ஒரு நா ஐயா நாலாயிரம் பேர் வைங்க, ஐயாயிரம் பேர் வைங்க, முப்பது அஞ்சு அவ்வளோ ஆச்சு.
ம், ம், ம். ம்.
ஒன்றரை லட்சம் பேரை வந்து மருத்துவராகாமல் தடுத்துருக்காங்க. ஒன்றரை லட்சம் ஓபிசி மருத்துவர்கள் ஆகலை.
ம், ம், ம்.
ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க உள்ளே வந்திருக்கலாம். அவங்களுக்கான வாய்ப்பு இப்போ வந்து மறுக்கப்பட்டிருக்கு.
ம், சரி.
ஒன்றரை முப்பது வருஷத்தில் ஒன்றரை லட்சம் பேரை வந்து மருத்துவ உயர்கல்வி படிக்கக்கூடிய எம்எஸ்ஓ எம்டிஓ இந்த மாதிரியான ஒரு ப உயர்கல்வி மருத்துவ உயர்கல்வி படிக்க படிக்காமல் தடுத்து ஒரு பெரிய ஒரு அரசியல் சதி நிகழ்ந்திருக்குது. அதை உடைச்சிட்டு உள்ளே போனது வந்து திமுகவினுடைய செயல். இந்த மாதிரியான ஒரு பார்வை, சமூக நீதி பார்வை வேறு இந்தியாவில் வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லைங்கிறதான் கொடூரமாக இருக்குது.
ம்.
ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பக்கமும் வந்து நம்ம வந்து வெளிச்சம் அடித்து அடித்து பார்த்து இங்கே அது நடந்துருச்சா, இங்கே இது நடந்துருச்சான்னு சொல்லி ஒவ்வொன்றையும் தேடி தேடி தான் வந்து வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பாக நம்மளுடைய முதலமைச்சர் வந்ததுக்கப்புறம் சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒன்று அறிவிச்சு இதெல்லாம் நடக்குதா இங்கே நம்ம மாநிலத்திலேயாவது ஒழுங்காக நடக்குதான்னு வந்து பார்த்துட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
இப்படியான ஒரு ஒரு இதெல்லாம் அது இருக்குதுன்னா இப்போ இந்த போன்ற திமுக போன்ற சிந்தனை உள்ள கட்சிகள் வந்து வட மாநிலங்களில் வேணும். அப்படி இருந்தால் தான் இது போன்ற இந்த துயரங்கள் தீரும்.
சார், நம்ம தமிழக அரசுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து மற்ற மாநிலங்கள் வந்து எந்த அளவுக்கு அதை பார்த்து அவங்களுமே நடந்துக்கிறாங்கன்றது இருக்குது. நம்மளுடைய திட்டங்கள் வந்து மற்ற மாநிலங்களை செயல்படுத்தப்படுது. மருத்துவ கட்டமைப்பு, கல்வியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக இருக்குது. அதில் அடுத்தபடியாக வந்து நேற்று ஒன்றிய அரசுடைய ஃபினான்ஸ் கமிஷன் மீட்டிங் வந்து நடந்துச்சு. பதினாறாவது மீட்டிங், அதில் ஆலோசனை குழு. அதில் முதலமைச்சர் அவர்கள் சில விஷயங்களை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதாவது முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அப்படின்றது ஐம்பது பர்சன்டேஜாக வந்து நிதி பகிர்வீடு கொடுத்தா சரியாக இருக்கும்ன்றது. ஸோ முதலமைச்சருடைய இந்த பேச்சு, இந்த தகவல்கள்லாம் கேட்டு ஒன்றிய ஃபினான்ஸ் கமிஷனே வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு. அதை பத்தி சில விஷயங்கள்.
அதுதான் பேசியே அவர் குறிப்பாக முதலமைச்சர் கொண்டு போய் கொடுத்த த தன்னுடைய உரையில் அவர் வந்து பல்வேறு விஷயங்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். நம்ம நேற்றைக்கே பேசியிருந்தோம்.
ம்.
அதே மாதிரி ஒரு நாங்கள் கொடுக்கக்கூடிய வரி அளவுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன் வர்றதில்லை அப்படிங்கிறது ஒன்று. இதற்கு முன்பாக பதினஞ்சாவதுக்கு இப்போ பதினாறாவதுக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதற்கு முன்பாக கலைஞர் காலத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு விழுக்காடெல்லாம் வந்திருக்கு. இப்போ வர்றது இல்லைங்கிறது தான் விஷயம்.
ம், ம். ஓகே, ஓகே.
முப்பத்தி மூணு தான் வருது அப்படிங்கிறது ஒரு செய்தி. குறிப்பாக அதை ஐம்பதாக உயர்த்தணும் அப்படிங்கிறதுல ஒரு இது சொல்லியிருக்காரு. அது மாதிரி வந்து இப்படி அவருடைய பேச்சு, அவருடைய யோசனைகள், அவர் எப்படியெல்லாம் இந்த பதினாறாவது நிதி குழு வந்து செயல்படணும், அந்த நிதி ஆணையம் வந்து செயல்படணும் அப்படிங்கிறதுல அது பேசி முடித்ததற்கு பிறகு வந்து அந்த நிதி ஆணையத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட ஒரு செய்தி என்னென்னா, இது வந்து ஒரு ஒரு முழுமையாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு அறிவுரை போல் இருக்குது, எப்படி செயல்படணும்னு சொல்லி.
ம், ம். ம்.
ஒரு முதலமைச்சருடைய அறிக்கை தங்கள் தரப்பு வாதமோ அல்லது தங்கள் தரப்பு உன்னுடைய கோரிக்கை மாதிரிலாம் இல்லை.
ம்.
இந்த குழு வந்து எப்படி செயல்படணும், இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களை எப்படி வந்து நடத்தணும் அப்படிங்கிறது என்பதற்கான ஒரு வழிகாட்டுதல் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு.
ம், ம்.
இது வந்து இந்த யாருக்குமே கிடைக்காத பாராட்டு. எந்த ஒரு இது இத்தனைக்கும் இந்த அரசை எதிர்த்து நாம் வந்து ஒன்றிய அரசுடன் வந்து மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தான் இருக்கும். நம்ம வந்து போராடி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கிட்டு இருக்கோம். நம்மளையும் கூட வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் வந்து அதை ம ஒன்றிய அரசு நடத்திக்கிட்டு இருக்குது.
நடத்திட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு புகழை வந்து முதலமைச்சர் தேடி கொடுத்துருக்கான்னு சொல்ல முடியும். இதை வந்து அதான் சொன்னேன்ல, நம்ம எவ்வளோதான் ம மறைத்தாலும் ஒரு அந்த ஒளியை வந்து சூரியனை வந்து நீ வந்து ஆயிரம் கைகள் கொண்டு மறைத்தாலும் மறைக்க முடியாதுங்கிற மாதிரி தான் நேற்றைக்கு முதலமைச்சருடைய அந்த அறிக்கையும் அதை ஒப்புக்கொண்ட அந்த கமிஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, பதினாறாவது நிமிஷ நிதி கமிஷன் வந்து சொன்னதே விஷயம் வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அளவில் வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படிங்கிறது விஷயந்தான். இதை வந்து இதுதான் திராவிட மாடலுங்கன்னு சொல்கிறது. அதைத்தான் வந்து மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் சொல்லிக்கிட்டே இருக்கார்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.